ராத்திரி நம்ம அந்த பகுதியில வரக்கூடிய மாநில மாநாடு, ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி மாநில மாநாடு நடக்கிறது. அது சம்பந்தமான ஒரு சுவர் விளம்பரம் எழுதுவதற்காக அந்த இடத்துல வெள்ளை அடித்து அதுக்கு சாரம்லாம் போட்டு இன்னைக்கு காலையில எழுத ஆரம்பிக்கணும்னு வெள்ளை அடிச்சு கொடுத்துட்டு பணியாளர்கள் வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு காலையில திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த சாரத்தை எல்லாம் உடைச்சு போட்டுட்டு திமுகவை சார்ந்த பல சிலர் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துல காவல்துறை பாதுகாப்போட அதே இடத்துல திமுகவுடைய சுவர் விளம்பரத்தை எழுதிட்டு இருக்காங்க. நம்ம பகுதி அந்த பகுதியை சார்ந்த நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லாம் போய் அங்க ஏங்க நாங்க இங்க வெள்ளை அடிச்சு வச்சிருக்கோம், பதினஞ்சு வருஷமா நாங்க எழுதிட்டு இருக்கோம், திடீர்னு வந்து நீங்க எழுதுறீங்களே இது சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் அங்க வந்து நீங்களாம் கிளம்பி போங்க கிளம்பி போங்க, நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, நாங்க புகார் கொடுக்குறோம். காலையில ஏற்கனவே அந்த சாரம் காணோம்னு சொன்ன உடனே போய் புகார் கொடுத்துருக்கு, அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இவங்க பா உங்க பாதுகாப்போடவே அவங்க எழுதிட்டு இருக்காங்க, அதுவும் நடவடிக்கை எடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நம்ம பொறுப்பாளரை அங்க இருந்த திமுக காரங்க தாக்கி, சிவ விஜயன் நம்முடைய பொறுப்பாளர் மாநகர செயலாளர், அவரை தாக்கி அவர் மேல பெயிண்ட் எல்லாம் ஊற்றி அவர் மேல அவரை அடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அவர் நேரடியா இங்க வந்து வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்க வந்திருக்காரு. புகாரை எழுதி வேப்பேரி ஸ்டேஷன்ல புகார் கொடுக்க வந்தவர் அங்க எழுதி கொடுக்கிறாரு. இது வரைக்கும் காலையில இது நடந்தது பத்து மணிக்கு நடந்தது, இப்போ ஒரு ஒன்றரை மணி ஆகுது. இது வரைக்கும் புகாரையும் வாங்கல, அவரையும் வந்து வெளியே விடல, உள்ளவே ஸ்டேஷன் உள்ளவே வச்சிருக்காங்க. அது இல்லாம இவரை வெளியே விடணும்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மக்கள் அங்க யாரெல்லாம் வந்து அந்த அனுமதி இல்லாம காவல்துறை பாதுகாப்போட அத்து மீறி எழுதக்கூடிய திமுகவினரை கேள்வி கேட்டவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய மூர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய கண்ணப்பன் அந்த இடத்துல கைது பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து காவல்துறையே சட்டத்தை மீறுகின்ற வகையில, சட்டத்தை மீறுகிறவர்களுக்கு உதவி போன்ற வகையில மிக மோசமான ஒரு முன் உதாரணத்தை தமிழ்நாட்டுல சென்னையில தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்முடைய சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் மேல நீதிமன்ற வழக்கு இருக்கு. இது மாதிரி சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, ஆளுங்கட்சிக்கு சாதகமா நடவடிக்கை எடுக்கிறார் இப்படிலாம் சொல்லி நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அதை மெய்ப்பிக்கின்ற வகையில இன்னைக்கு நடந்த சம்பவம், தாக்கப்பட்ட ஒருத்தர் புகார் கொடுக்க வந்தா அந்த புகாரை கூட வாங்காம அவரையும் கூட பல மணி நேரம் உள்ள உட்கார வச்சிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழல், ஒரு காட்டாட்சி, திமுகவினுடைய ஏவல் துறையாக இன்னைக்கு காவல்துறை மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. இது கடுமையான கண்டனத்துக்குரியது, ஜனநாயக விரோதமானது. இந்த மாதிரி ஒரு செயல் அது அதுக்கு திமுக செய்யக்கூடிய அட்டகாசத்துக்கு, அநியாயத்திற்கு இந்த காவல்துறை துணை போவது என்பது ஏற்க இயலாது. காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பு. ஆனா மாறா காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது.